நீங்கள் எதிர்பார்க்கும் நல்ல கூட்டணி அமையும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக ஆட்சி அமைக்கும் என்று தூத்துக்குடி சின்னமணி நகரில் அதிமுக சார்பில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட வளர்ச்சிப் பணிகள் குறித்து கள ஆய்வுக் கூட்டம் நடத்துவதற்கான மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் தலைமையில் தூத்துக்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். அப்போது அவர் பேசுகையில், எடப்பாடியார் நான்கு ஆண்டுகள் சிறப்பான முறையில் ஆட்சி நடத்தினார். மக்களுக்கு தேவையான திட்டங்களை தந்தார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு, ஆனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு தான் மக்கள் வாக்களிப்பார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தற்போது எடப்பாடியார் பூத் வாரியாக ஒன்பது பேர் கொண்ட நிர்வாகத்தை நியமிக்க உத்தரவிட்டுள்ளார். இது மிகவும் அருமையான திட்டம். அதிமுக எத்தனையோ சோதனைகளை சந்தித்துள்ளது. ஒருமுறை அதிமுக ஆட்சியை இழந்தால் அடுத்த முறை மிகப்பெரிய வெற்றியை பெறும். ஆனால் திமுக ஒருமுறை ஆட்சியில் இருந்தால் அடுத்த முறை மிகப்பெரிய தோல்வியைத்தான் சந்திக்கும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமையும். நீங்கள் எதிர்பார்க்கும் நல்ல கூட்டணியும் அமையும். வருகின்ற ஆட்சி அதிமுக ஆட்சிதான் என இன்று மாலை ஐந்து மணியளவில் தெரிவித்தார்.
ஒரு முறை அண்ணா திமுக வெற்றி வாய்ப்பை இழந்தால் அடுத்த முறை மிகப்பெரிய வெற்றி வரும். இதுவரை சரித்திரம். திமுக ஒரு முறை எப்பவுமே ஆட்சியில் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் மிகப்பெரிய தோல்வி தான் எப்பவுமே. அது சரித்திரம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எம்ஜிஆருடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடி தலைமையில் அமையும். இன்னொன்னு நல்ல கூட்டணி எடப்பாடி தலைமையில் அமையும். அது கண்டிப்பாக வருகின்ற ஆட்சி நம்முடைய ஆட்சியாக அது.